அனைவருக்கும் வணக்கம் சின்ன சின்ன சென்டென்சஸ் நம்முடைய ஆங்கிலத்தை சிறப்பானதாக்கும் தலைப்பு வந்து உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் உண்மை தான் ஏன்னா வென் அவர் வி கம்யூனிகேட் வித் அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஆர் வித் எனி ஒன் வி யூஸ் ஒன்லி சிம்பிள் சென்டென்சஸ் த சிம்பிள் சென்டென்சஸ் ஒன்லி கிவ் அஸ் மோர் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் இது உண்மையாக பொய்யான்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பிகாஸ் த ஹார்ட் வேர்ட்ஸ் ஆர் ரொம்ப பேசிவ் வெக்காப்ளரி வென்எவர் வி யூஸ் த பேசிவ் வெக்காப்லரி டெஃபினட்லி வி குவான்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஈஸிலி த டைம் தஸி வெக்காபுலரி மேக் யூ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் த டைம் வார்ட் மீனிங் தே ஆர் கன்வேயிங் அப்படின்றது நம்ம கொஞ்சம் கன்ஃப்யூஸ் ஆகும் ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சிம்பிள் வேர்ட்ஸை பேசும்போது நம்முடைய கான்ஃபிடென்ட் லெவலும் அதிகமாகும் ஏ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் லெவலும் அதிகமாகும் அப்படி நம்ம ரெகுலர் கம்யூனிகேஷனில் பயன்படுத்துகிற சிம்பிள் சென்டென்சஸ் ஒரு ஐம்பது இதில் பார்க்கலாம் லெட்ஸ் கோ இன் டு தி வீடியோ நான் காலையில் சீக்கிரமாக இறந்துருச்சுருவேன் ஔ கேன் பி சே இன் இங்கிலீஷ் ஐ வேக்கப் ஏர்லி இந்தி மார்னிங் ஐ வேக்கப் ஏர்லி இன் தி மார்னிங் ஐ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் மை டோன் அண்ட் இன்டர்நேஷன் ஆல்சோ வயல் ஐ ப்ரனவுன்ஸ் தீஸ் வேர்ட்ஸ் ஏன்னா நம்ம இங்கிலீஷ் பேசும்போது அந்த டோன் மாடுலேஷன் எவ்ரி திங் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஷீ ப்ரஷஸ் அர் டீத் எவ்ரி டே அதாவது அவள் டெய்லியுமே காலையில் பல்ல விளக்குறா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா இன்ஸ்டெட் ஆஃப் ஷி வி கேன் யூஸ் ஈ ஆல்சோ பிகாஸ் வென் வீ ரெஃபர் எனி மேல் ஜெண்டர் வி யூஸ் ஹீ ஹீ ப்ரஷஸ் இஸ் டீத் எவ்ரிடே அப்படின்னு சொல்லலாம் இல்லை ஐ ப்ரஷ் மை டீத் எவ்ரிடே வைல் வி யூஸ் ஐ வி யூ தே இந்த டைம் மட்டும் நம்ம ப்ரஷஸ்க்கு பதிலாக என்ன பயன்படுத்துவோம் ப்ரஷ் பயன்படுத்துவோம் ஆக்சுவலாக டென்ஸ் வீடியோவில் நம்ம இதை பற்றி ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஸோ நோ நை டு மென்ஷன் தட் நவு அவன் மாலை நேரத்தில் குளிக்கிறான் சாயந்தரம் வந்தோடனே குளிக்கிறாங்க அப்படின்றாங்க இல்லைங்களா இட் டேக்ஸ் அபோத் இன் தி ஈவினிங் இட் டேக்ஸ் அபவுத் இன் தி ஈவினிங் நாங்கள் காலை உணவை காலை எட்டு மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம் அப்படின்ற இல்லைங்களா காலையில் எட்டு மணிக்கு நாங்கள் சாப்பிடுவோம் வி ஈட் பிரேக்ஃபாஸ்ட் அட் எயிட் ஏஎம் வி ஈட் பிரேக்ஃபாஸ்ட் அட் எயிட் ஏஎம் அவங்க ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூ பஸ்ஸில் தான் போகிறாங்க தே கோ டு ஸ்கூல் பை பஸ் தே கோ டு ஸ்கூல் பை பஸ் என் அப்பா தினமும் செய்தித்தாள் வாசிக்கிறார் மை ஃபாதர் ரீட்ஸ் த நியூஸ் பேப்பர் டெய்லி ஐ ரீட் நியூஸ் பேப்பர் டெய்லி ஆக்சுவலி ஃபார் டெவலப்பிங் வெக்கார்பரி மெனி பீப்புள் அட்வைஸ் யூ ரீட் த நியூஸ் பேப்பர் எஸ்பெஷலி தி ஹிந்து ஆர் த டெக்கானிக் கிரானிக்கல் லைக் தீஸ் கைண்ட் ஆஃப் நியூஸ் பேப்பர்ஸ் நீங்கள் படித்தீங்கன்னா நல்லா வெக்காபுலரி டெவலப் ஆகுன்னு cooks delicious food ஃபுட் ஓவரால் romba ரொம்ப டேஸ்டாக சமைப்பாங்க சிக் உக்ஸ் டெலிஷியஸ் ஃபுட் அவர் நண்பர்களுடன் கால்பந்து விளையாடுகிறான் ஃப்ரெண்ட்ஸோட போய் விளையாடிட்டுருக்கான் இ பிளேஸ் ஃபுட்பால் வித் இஸ் ஃப்ரெண்ட்ஸ் இ பிளேஸ் ஃபுட்பால் வித் இஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மாலை நேரத்தில் தொலைக்காட்சி பார்ப்போம் சாயந்தரம் வந்தோன்னே டிவி பார்ப்பேன் வி வாட்ச் டிவி இன் தி ஈவினிங் வி வாட்ச் டிவி இன் தி ஈவினிங் அவர்கள் இரவு பத்து மணிக்கு உறங்குகிறார்கள் தி ஸ்லீப் அட் டென் பிஎம் ஆக்சுவலி திஸ் இஸ் த ராங் ஒன் வி ஹாவ் டு ஸ்லீப் பிஃபோர் நைன் ஆர் நைன் தேர்ட்டி இட்ஸ் செல்ஃப் டென் வரையுமே இப்போ பழகிடுச்சு நம்மளுக்கு நான் ஒரு அரசு பள்ளியில் படிக்கிறேன் ஐ ஸ்டடி இன் எ கவர்மெண்ட் ஸ்கூல் ஐ ஸ்டடி இன் ஏ கவர்மெண்ட் ஸ்கூல் அவள் தனது நோட்டு புத்தகத்தில் அழகாக எழுதுகிறாள் சி ரைட்ஸ் நீட்லி இன் ஹர் நோட் புக் சி ரைட்ஸ் நீட்லி இன் ஹர் நோட் புக் அவன் ஆசிரியின் கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறான் ஹி ஹேன்சர்ஸ் த ட டீச்சர்ஸ் கொஷன்ஸ் ஹி ஆன்சர்ஸ் த டீச்சர்ஸ் கொஷன் ஆக்சுவலி இஃப் யூ ரிசன் மை ப்ரனன்சியேஷன் ஆஃப் கொஷன் ஐ நெவர் யூஸ் கொஸ்டின் ஆர் சம் அதர் வேர்ஸ் ஐ யூஸ் டு ப்ரனன்ஸ் கொஷன் வாய் இஸ் கொஷன் கேன் எனி ஒன் நோ மீன் ஜஸ்ட் டெல் தட் இன் கமெண்ட் நாங்கள் ஆங்கில வகுப்பில் புதிய வார்த்தைகளை கற்றுக்கொள்கிறோம் வி லேர்ன் நியூ வேர்ட்ஸ் இன் இங்கிலீஷ் கிளாஸ் வி லேர்ன் நியூ வேர்ட்ஸ் இன் இங்கிலீஷ் கிளாஸ் அவர்கள் தினமும் மாலை நேரத்தில் வீட்டு பாடம் செய்கிறார்கள் டியூ தேர் ஹோம் ஒர்க் எவ்ரி மார்னிங் தே டியூ தேர் ஹோம் ஒர்க் எவ்ரி மார்னிங் ஆசிரியர் பாடத்தை தெளிவாக விளக்குகிறார் த டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் தி லெசன் கிளியர்லி த டீச்சர் எக்ஸ்பிளைன்ஸ் தி லெசன் கிளியோர்லி அவள் கதை புத்தகங்களை வாசிப்பதை விரும்புகிறாள் கதை புத்தகங்கள் அது ஸ்டோரி புக்ஸ் அப்படின்ற பிள்ளைங்களா சி லவ்ஸ் ரீடிங் ஸ்டோரி புக்ஸ் சி லவ்ஸ் ரீடிங் ஸ்டோரி புக்ஸ் அவன் பள்ளிப் போட்டிகளில் கலந்து கொள்கிறான் அதாவது ஸ்கூல் காம்படிஷன் சொல்கிறோம் இல்லைங்களா இ பார்ட்டிசிபேட்ஸ் இன் ஸ்கூல் காம்படிஷன்ஸ் இ பார்ட்டிசிபேட்ஸ் இன் ஸ்கூல் காம்படிஷன் நாங்கள் எங்கள் ஆசிரியர்களை மதிக்கிறோம் இந்த காலத்தில் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத விஷயந்தான் ஓகே நோ ப்ராப்ளம் வி ரெஸ்பெக்ட் ஆர் டீச்சர்ஸ் வி ரெஸ்பெக்ட் ஆர் டீச்சர்ஸ் நூலகத்தில் பல பயனுள்ள புத்தகங்கள் உள்ளன த லைப்ரரி ஆஸ் மெனி யூஸ்ஃபுல் புக்ஸ் த லைப்ரரி ஆஸ் மெனி யூஸ்ஃபுல் புக்ஸ் ஏ அம்மா ஒரு வீட்டு வேலை செய்பவர் மை மதர் இஸ் எ ஹோம் மேக்கர் அப்படின்றாங்க இல்லைங்களா நம்ம வீட்டை பார்த்துக்கிறதுக்கு நான் இன்ஸ்டெட் ஆஃப் ஹோம் மேக்கர் வி கேன் யூஸ் டொமஸ்டிக் இன்ஜினியர் ஆல்சோ வென் அவர் ஐ யூஸ் டு சே மை ஒய்ஃப் ப்ரொஃபஷன் ஐ யூஸ் த வேர்ட் மை ஒய்ஃப் இஸ் எ டொமஸ்டிக் இன்ஜினியர் லைக் தட் ஒன்லி ஐ டெல் என் அப்பா ஒரு வங்கியில் வேலை செய்கிறார் மை ஃபாதர் ஒர்க்ஸ் இன் ஏ பேங்க் மை ஃபாதர் ஒர்க்ஸ் இன் ஏ பேங்க் எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள் ஐ ஹாவ் எ எங்கோ சிஸ்டர் ஐ ஹாவ் ஏ எங்கோ சிஸ்டர் அக்கா இருக்காங்கன்னா ஐ ஹாவ் எல்டர் சிஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவன் தனது பாட்டி தாத்தாவை யா இ ரெஸ்பெக்ட்ஸ் இஸ் கிராண்ட் பேரண்ட்ஸ் யூ ரெஸ்பெக்ட்ஸ் இஸ் பேரண்ட்ஸ் யூ ரெஸ்பெக்ட்ஸ் இஸ் டீச்சர்ஸ் இஸ் ரெஸ்பெக்ட் இஸ் கிராண்ட் பேரண்ட்ஸ் பட் வெதர் இட் இஸ் டூ ஆர் நாட் வி கான்ட் சர்ச் எனி திங் எதுவுமே ரிசர்ச் எல்லாம் பண்ண முடியாது நாங்கள் ஒன்றாக விழாக்களை கொண்டாடுகிறோம் வி செலிப்ரேட் ஃபெஸ்டிவல்ஸ் டுகெதர் ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுச்சு எல்லாருமே எப்போ செய்கிறாங்கன்னா ஃபெஸ்டிவல்ஸ் டைம் தான் ஸோ வி செலிப்ரேட் ஃபெஸ்டிவல்ஸ் டுகெதர் அவள் தன் அம்மாவிற்கு சமையல் அறையில் உதவுகிறாள் சி ஹெல்ப்ஸ் அவர் மதர் இன் தி கிச்சன் சி ஹெல்ப்ஸ் அவர் மதர் இன் தி கிச்சன் அவர்கள் வார இறுதியில் தங்கள் உறவினர்களை சந்திக்கிறார்கள் இஸ் இட் இஸ் ஹாப்னிங் நவ் தே விசிட் தேர் ரிலேட்டிவ்ஸ் ஆன் வீக்கெண்ட்ஸ் தே விசிட் தேர் ரிலேட்டிவ்ஸ் ஆன் வீக்கெண்ட்ஸ் என் சகோதரன் கிரிக்கெட் விளையாடுகிறான் மை பிரதர் பிளேஸ் கிரிக்கெட் மை பிரதர் பிளேஸ் கிரிக்கெட் என் பாட்டி தாத்தா எனக்கு கதைகள் சொல்லுகிறார்கள் மை கிராண்ட் பேரண்ட்ஸ் டெல் மீ ஸ்டோரிஸ் மை கிராண்ட் பேரண்ட்ஸ் டெல் மீ ஸ்டோரிஸ் நாங்கள் எங்கள் குடும்ப உறுப்பினர்களை காதலிக்கிறோம் எஸ் வி லவ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்ரி ஒன் லவ்ஸ் தர் ஃபேமிலி மெம்பர்ஸ் சூரியன் கிழக்கில் உதிக்கிறது த சன் ரைஸஸ் இன் தி ஈஸ்ட் த சன் செட்ஸ் இன் தி வெஸ்ட் வானம் நீளமாக உள்ளது எஸ் த ஸ்கை இஸ் ப்ளூ த ஸ்கை இஸ் ப்ளூ மரங்கள் நமக்கு ஆக்ஸிஜன் தருகின்றன ட்ரீஸ் கிவ் அஸ் ஆக்ஸிஜன் ட்ரீஸ் கிவ் அஸ் ஆக்ஸிஜன் பறவைகள் மரங்களில் கூடுகள் கட்டிக்கின்றன ஏ பேர்ட்ஸ் பில்ட் நெஸ்ட் ஆன் ட்ரீஸ் பேர்ட்ஸ் பில்ட் நெஸ்ட் ஆன் ட்ரீஸ் நதிகள் கடலுக்கு செல்லுகின்றன ரிவர்ஸ் ஃப்ளோ சுவாட்ஸ் தி சி இப்போ காவிரி ரிவர் எங்கே போகுது பூம்புகார் நோக்கி போயிட்டுருக்குங்களா இருக்குங்களா த காவிரி ஃபுளோஸ் தி பூம்புகார் அப்படின்னு நம்ம சொல்லலாம் நாம் தண்ணீரை சேமிக்க வேண்டும் விட் சேவ் வி வாட்ச் சேவ் வாட்ச்ஆர் மாசுபாடு சுற்றுச்சூழலை பாதிக்கிறது பொல்யூஷன் ஓம்ஸ் தி என்ரான்மெண்ட் பொல்யூஷன் ஓம்ஸ் தி என்ரான்மெண்ட் மரங்களை நட்டல் ஒரு நல்ல பழக்கம் மரங்களை நடுறது ரொம்ப நல்ல பழக்கம் பிளான்டிங் ட்ரீஸ் இஸ் எ குட் ஹேபிட் பிளான்டிங் ட்ரீஸ் இஸ் எ குட் ஹேபிட் பூமி சூரியனை சுற்றி வருகிறது த ஹேர்த் ரிவால்ஸ் அரவுண்ட் தி சன் த ஏர்த் ரிவால்ஸ் அரவுண்ட் தி சன் நாம் மரங்களை வெட்டக்கூடாது வி ஷுட் நாட் கட்ரீஸ் வி ஷுட் நாட் கட்ரீஸ் காய்கறிகளை சாப்பிடுதல் ஆரோக்கியமானது ஈட்டிங் வெஜிடபிள்ஸ் இஸ் ஹெல்த்தி ஈட்டிங் வெஜிடபிள்ஸ் இஸ் ஹெல்த்தி தண்ணீர் குடித்தல் நம்மை நீர் சத்து நிறைந்ததாக வைத்திருக்கிறது ட்ரிங்கிங் வாட்டர் கீப்ஸ் எஸ் ஹைட்ரேட்டட் என்ற வார்த்தையை ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க ஹைட்ரேட்டோட் உடற்பயிற்சி நம்மை வலுவாக செய்கிறது எக்ஸசைஸ் மேக்ஸ் எஸ் ஸ்ட்ராங் எக்ஸசைஸ் மேக்ஸ் எஸ் ஸ்ட்ராங் அதிகப்படியான சர்க்கரை ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் அதிகப்படியான சர்க்கரை ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் டூ மச் ஆஃப் சுகர் இஸ் பேட் ஃபார் ஹெல்த் டூ மச் ஆஃப் சுகர் இஸ் பேட் ஃபார் ஹெல்த் பால் எலும்புகளுக்கு நல்லது மில்க் இஸ் குட் ஃபார் போன்ஸ் மில்க் இஸ் குட் ஃபார் போன்ஸ் அவள் தினமும் பழங்களை சாப்பிடுகிறாள் சி இட்ஸ் ஃப்ரூட்ஸ் டெய்லி சி இட்ஸ் ஃப்ரூட்ஸ் டெய்லி ஜங்க் உணவு ஆரோக்கியமானது அல்ல ஜங்க் ஃபுட் இஸ் நாட் ஹெல்த்தி துரித உணவுகள் நாட் ஹெல்த்தி அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா ஜங்க் ஃபுட் இஸ் நாட் ஹெல்த்தி நாம் சாப்பிடுவதற்கு முன் கைகளை கழுவ வேண்டும் வி ஷுட் வாஷ் ஆர் ஹேண்ட்ஸ் பிஃபோர் ஈட்டிங் வி ஷுட் வாட்ச் ஆர் ஹேண்ட்ஸ் பிஃபோர் ஈட்டிங் அவள் தினமும் காலை நடைபயிற்சி செல்கிறான் இ கோஸ் டூ இ கோஸ் ஃபார் எ வாக் எவ்ரி மார்னிங் இ கோஸ் ஃபார் எ வாக் எவ்ரி மார்னிங் நன்றாக உறங்குவது ஆரோக்கியத்திற்கு முக்கியம் ஸ்லீப்பிங் வேல் இஸ் இம்பார்ட்டண்ட் ஃபார் ஹெல்த் Sleeping well is important for health. Actually, I have given fifty sentences here. தீஸ் ஃபிஃப்டி சென்டென்சஸ் யூ ஹேவ் டு யூஸ் இன் அவர் ரெகுலர் கம்யூனிகேஷன் மெனி டைம்ஸ் ஐ டோல்டு வாயை திறந்து பேசினால் மட்டுந்தான் நம்மளால் பேச முடியும் நம்ம எவ்வளோ கற்றுக்கிறோமோ அந்த கற்றுக்கிட்டு இதில் ஒரு பத்தே சென்டென்ஸ் கூட நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா கூட யூ ஹேவ் டு யூஸ் தட் இன் அவர் ரெகுலர் கம்யூனிகேஷன் தன் ஓன்லி ஒரு இங்கிலீஷ் வில் பி இம்ப்ரூவ்டு ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷில் நிறைய விஷயங்கள் பிக்கப் பண்ணிக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் தேங்க்யூ